வைர நகைகள் அணியலாமா வேண்டாமா, இதனால எனக்கு தோஷம் ஏதாவது வருமா அப்படிங்கிற ஒரு பயம் வந்து நிறைய பேருக்கு இருந்துகிட்டே இருக்குங்க. இந்த பயம் வந்து முற்றிலும் தேவையில்லாத ஒரு பயம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் தான் வைரத்துக்கு உரியது. அதனால சுக்கிரன் உங்களுடைய ஜாதகத்தில் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வைரத்தை தேடி போகலை அப்படின்னாலும் உங்களை தேடி வைரம் வரும். இதே உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் சுமாராக இருக்குது, ரொம்ப பலமாக இல்லை அப்படின்னாலும் உங்களுக்கு அந்த ஆசை இருக்க தான் செய்யும். ஏன்னா சுக்கிரன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாலே ஆடம்பரம், இந்த மாதிரியான விஷயங்களை குறிக்கக்கூடியது இல்லையா? அதனால உங்களுக்கு அந்த ஆசை வரும். இருந்தாலும் சில பேருக்கு அந்த பயமும் கூடவே சேர்ந்து வரும். ஆனால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் நல்லா இருந்துச்சுன்னா வைரம் போட போட அந்த சுக்கிரன் வந்து இன்னும் ஸ்ட்ராங் ஆகும். இதே உங்களுக்கு சுக்கிரன் வீக்காக இருந்தாலும் அதனால உங்களுக்கு வைரம் போடுறதுனால பிரச்சனைகள் வராது. சுக்கிரன் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் இருக்கும். அதனால தைரியமாக நீங்கள் வைரத்தை யூஸ் பண்ணலாம்.